சேகர் யூடியூப் சேனலை எங்களுக்கு விராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் தமிழ் ஆணி மாதம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான மரணங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம் எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆயிடுச்சு சனி குரு ராகு கேது அத்தனை கிரகங்களாம் பயிற்சியாக அவங்கவுங்க இடத்துல இருந்து அவங்கவுங்க ஒரு இருந்து நட்சத்திர இருந்து நமக்கு பலன் செய்ய போறாங்க இந்த மாதம் உங்களுக்கான நல்ல மரணங்கள் என்ன கிரகங்களால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அதுல இருந்து நம்ம ஏதாவது மேல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இதுதான் இப்ப சுருக்கமா பார்க்கணும் பொதுவா பார்க்கிற போது உங்களுடைய மேசராசிக்கும் உங்களுடைய ராசிநாதன் செல்ல அஞ்சாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டங்கள்ல அவரு மகப்பூரம் கேது பகவானுடைய நட்சத்திரத்துல கேதுவும் அஞ்சாம் இடத்துல தான் இருக்கார் எல்லாமே முதல்ல நம்ம கணக்கில் போது ஐந்தாம் இடம் அப்படின்னாலும் மகிழ்ச்சின்னு அர்த்தம் சந்தோஷம்னு அர்த்தம் ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பெரிய லெவல்ல நீங்க வருத்தத்துல இருந்தா கூட அதுல இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சல இருந்தாலே எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கு டூர் அல்லது டிராவல் இதெல்லாமே போறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல ரொம்ப அதிகமா இருக்கு ஒருவேளை இதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறவங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது நல்லது நடக்கல இது வரைக்கும் பெரிய லெவல்ல குடும்பத்துல சுபகாரியங்களோ சுப நிகழ்ச்சியோல்லாம் நடக்காம இருந்தது அது எப்ப நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நீங்களும் ஏதோ ஒரு விதத்துல அதுல கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த மாதத்துல மேச ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கான பொருளாதார நிலைகள் பைனான்சியலா எப்படி இருக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம்தான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கரன் வர்ற அப்படி இருந்தால் நீங்க உடச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்க கையில பணமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு குடும்பத்துல ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த ஆணை பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு யாரெல்லாம் நீங்க பேச்ச தொழில வச்சிட்டு இருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏன் பண்றீங்களோ உங்களுக்கு ஆணை பதினஞ்சுக்கு அப்புறம் பேச்சின் மூலமாக நல்ல வருமானங்கள் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் அப்புறம் அவர் நான்காம் இடத்துக்கு வர்றார் அப்படி வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுடைய காரியங்கள் எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெருமானம் கண்டிப்பாக உண்டு ஸோ லைஃப்ல நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கைகூடும் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு இது இந்த மாதத்தில் இருக்குது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பயணம் இருக்குது பயணத்தால் மகிழ்ச்சி இருக்கு அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் யாரை என்ன நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்களால் ஆதாயம் உண்டு அது மட்டும் இல்லை உங்களை நீங்கள் பெரியவங்க டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு இதை நீங்கள் பயன்படுத்திங்க இந்த ராசிபலன் பார்க்கறதே நமக்கு என்ன மாதிரியான சாதகமான விஷயங்கள் நடக்கும் என்ன மாதிரியான பாதகமான விஷயங்கள் இருக்குது எப்படி இருந்து அது வந்து நம்ம வெளியேறுவதை தான் பார்க்கணும் அப்போ கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும்போது தேடுதல் என்பது பெரிய விலை வச்சுருங்க யாரெல்லாம் நீங்கள் வந்து ஃபர்தரா பார்ட் டைமாவோ ஆன்லைன்லையோ கரஸ்லயோ ஜூம்லேயே நீங்க நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க படிங்க இதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நான் புதுசாக கோர்ஸ் ஜாயின் பண்றேன் புதுசா ஏதாவது இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு லேர்னிங் பிளஸ் ஏர்னிங் ரெண்டுமே இந்த மாதம் வாய்ப்புகள் பெரிய லெவல்ல இருக்கு அதுலயும் இந்த ஆணி எட்டாம் தேதி வரைக்கும் இன்னுமே உங்களுக்கு தேடுதல் என்பது பெரிய லெவல்ல இருக்கு அத்தனை விதமான தகவல் தொடர்பு பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு இந்த மாதத்துல உங்களுடைய காதல் விஷயங்கள் பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை ஸோ அஃபேர்க்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட அஃபேர் சக்ஸஸ் ஆகலாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு நல்லா தெரிஞ்சுங்க மேசராசியில் பிறந்தவங்களுக்கும் உங்களுடைய சர்வீஸ் புதன் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார் வரும் காலாங்கல்ல எப்பயுமே ஆறாம் இடம் வேலை ஆக வேலை உங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்றேன் நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன் பெரிய எம்என்சில இருக்கேன் நீங்க எதுல வேணாலும் இருங்க உங்களுடைய ப்ரொஃபஷன் உங்களுடைய ஜாப் கரியர் அப்படி இருக்கு இந்த மாதம் பரவாயில்லை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வேலை வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு உழைப்பு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்தால் வேலையை ட்ரை பண்ணுங்கள் பெட்டர் ஜாப் இருக்கு ஒருவேளை வயசாகிடுச்சு எனக்கு வேலை கிடைக்காது நீங்கள் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்க உங்களுக்கும் வேலை அமையும் வெளியை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களும் கவலைப்படாதீங்க இந்த மூணு ஆஸ்பெக்ட்ல யாரெல்லாம் ஜாயின் பண்றீங்களோ தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் அதே சமயத்தில் உங்களுடைய சர்வீஸ் புதன் அவரு இந்த மாதம் ஆணி எட்டாம் தேதி உங்களுடைய நான்காம் மடத்துக்கு வர்றதுனால வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிற எண்ணம் சிந்தனைகள் வரும் ஒர்க்கில் நிறைய பிரசரைஸ் இருக்கு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது ஆக வேலையும் இருக்கு வெளியில திருப்தியற்ற மனநிலை என்பதும் இருக்கு குறிப்பா இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஸோ நீங்க யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ எனக்குன்னு ஒரு இடம் வேணும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் அல்லது ஏதாவது ஒரு கட்ட வீடு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ இந்த ஆணி எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கு அது இல்லாமல் இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் வந்து விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு விவசாயத்தால் நன்மை இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் இந்த ஆணி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் ஓரளவுக்கு லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது யாரெல்லாம் வந்து எனக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கல எப்ப நடக்கும் தெரியல எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த ஆணி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்கு ஆக மேசராசில உங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு இந்த மாதத்துல யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்றீங்க ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்காக வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு அது மட்டுமல்ல இந்த மாதத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் வாழ்க்கையில உங்களுக்கு புதுசா ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க இந்த மாதம் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது எதிர்பாராத உறவுகள் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் நன்மை இது எல்லாமே இருக்கு ஆக இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து வருமானம் சம்பாத்தியம் பெரிய இல்லை நீங்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி ட்ரேடிங் பண்ணாலும் சரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி ஏதாவது லாட்ரி வாங்கினாலும் சரி ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய ஸ்பெகுலேஷன் யூக வணிகங்கள் ஃபேவரபிளாக இருக்கும் அல்லது லாபத்தை கொடுக்கும் இந்த லாபம் இருக்குங்கிறதுக்காக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிடாதீங்க தாதீங்க ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அதுவும் இல்லாமல் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லது ஒரு ஏற்றம் இருக்குது ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் டிவார்ஸ் கிடைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் இதெல்லாமே எல்லாமே இருக்கு இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள்ங்கிறதையும் பார்ப்போம் ஸோ நீங்கள் வேலையில இருந்தால் கூட வேலையில் இருக்கும் வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிற சூழ்நிலை வேட்டேன் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்பைடு இருக்கும் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன எல்லாம் வேலையில பிரச்சனை அடுத்தபடியாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் சனி பகவான் பார்த்துட்டே இருந்தாலும் உங்களுக்கு உணர்ந்த பிரச்சனைகள் குறிப்பாக சனி தொல்லைகள் பாதங்கள்ல பிரச்சனைகள் அடி வைத்தில பிரச்சனைகள் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அத்தனையும் இருக்கு நல்ல அது விஷயத்தில் கவனம் குறிப்பாக உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனம் எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் மறைமுகமான தொல்லைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை இந்த மாதத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் யாருக்காது ஒரு ஆளுக்கு பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இருக்குது முதல்ல என்ன சொன்னேன் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும்னு சொன்னேன் இப்போ ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு பிரிவு அது வைத்திய செலவுங்கன்னு சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு வெவ்வேறு விஷயங்களை கவனித்து பண்ணுங்க இதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு இறையவர்கள் என்னெல்லாம் பண்ணணும் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள் எங்கள்லாம் பெரும்பால் சலங்கள் இருக்காங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஜென்மந்திரிய வழிபாடு பண்ணுங்க கும்பிட்டு வாங்க குறிப்பாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கு பெண் தெய்வ வழிபாட இந்த மாதம் அதிகப்படுத்துங்க நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்